ஹாய் மக்களே, கடைக்கு போகலாமா? இப்போ நான் நிற்கிற ஸ்பாட் என்ன தெரியுமா? வெயிட்டிங் ஷெட் போகிற வழி. இது வந்து வந்து புலி ஸ்பாட். எதுக்கு தெரியுமா இதுக்கு புலி ஸ்பாட்டுன்னு பேர் வச்சேன்? இங்கே தான் புலி வந்து மாடை அடித்து கொன்னுச்சு. அதனால் இந்த ஸ்பாட்டுக்கு பேர் புலி ஸ்பாட். இப்போ வெயிட்டிங் ஷெட்டுக்கிட்ட வந்துட்டேன். ரோடு பாருங்க எப்படி இருக்குன்னு. மழை மேகமாக தெரியுது. ஆனால் என்ன பண்ண போகுதுன்னு தெரில. கிளைமேட் அப்படி தான் இருக்குது. இப்போ எங்கே நடந்துட்டுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வெயிட்டிங் ஷெட் ரோடு. இது வந்து நம்மளோட மயில் ஸ்பாட். இதுக்கு எதுக்கு மயில் ஸ்பாட்டுன்னு பேர் வச்சேன்னா, இங்கே வந்து மயில்கள் அதிகமாக இருக்கும். முருகப்பெருமானுடைய வாகனம் இங்கே அதிகமாக இருக்கும். அடிக்கடி வந்து நான் பார்ப்பேன். அதனால இது பேர், இந்த இடத்தோட பேர் மயில் ஸ்பாட். நம்ம வீட்டிலேருந்து இந்த டேமுக்கு போகக்கூடிய பாதைக்கும் எனக்கும் ஒரு நெருக்கம் இருக்குங்க. என்ன தெரியுமா, வீட்டில் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா நான் ஒன்று முருகர்கிட்ட அழுவேன். அதுக்கடுத்து இந்த பாதையில் நடந்து போகும்போது அழுதுகிட்டே போவேன். வேற யார்ட்டையும் பெருசாக நான் ஷேர் பண்ண மாட்டேன் என்னோடய கஷ்டங்களை. இந்த பாதையில் நான் நிறைய நாள் அழுதுகிட்டே போயிருக்கேன். இது வழியாக அழுதுட்டு டேம் போய் கடையை ஓப்பன் பண்ண உடனே என்னோடய கவலை கஷ்டம் எல்லாம் மறந்துடும். அதனால இந்த பாதை எனக்கு ரொம்ப பிடிக்கும். நடக்கிறதுக்கு நான் பயப்படவே மாட்டேன். அது என்னன்னு தெரிலங்க, இந்த குருவிகளுடைய சத்தமோ இந்த இலையோட சத்தமோ ஏதோ இந்த இடத்துல வந்து எனக்கு ஒரு ஒரு வைப் இருக்குது. ஒரு பீஸ்ஃபுல்லாக நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். அதனாலேயே நான் மேக்சிமம் நடந்து போகிறது. இப்போ நம்மளோட மந்தி ஸ்பாட்டுக்குள்ளே வந்தாச்சு. பாட்டு படிக்க இந்த பாதையே நான் நடக்கலைன்னா என்ன தேடி இருக்கும்னு நினைக்கேன். இப்போ நம்ம மந்தி ஸ்பாட்டுக்குள்ளே என்ட்ரி ஆயாச்சு. இந்த இடத்துக்கு எதுக்காக மந்தி ஸ்பாட்டுன்னு பேர் வச்சேன்னா, இங்கே நான் நடந்து வரும்போது அந்த மரத்துக்கு மேலே மந்தி உட்காந்துருந்துச்சு. நிறைய டைம் இந்த பாதையாக நான் போகும்போது மந்தியை வந்து பார்த்துருக்கேன். அதனால இதுக்கு வந்து மந்தி ஸ்பாட்டுன்னு பேர் வச்சுருக்கேன். இப்போ ரோடு பார்த்தீங்கன்னா நல்ல வீதியாக இருக்குது. நல்ல வேலை செஞ்சுருக்காங்க. அங்கே டேமில் அங்கே ரோட்டில் போகிற வண்டி சத்தம் இங்கே கேக்கு. இந்த இடத்துலையும் இந்த மரத்தில் தான் நான் இன்னொரு டைம் மந்தி பார்த்தேன். அதுக்கப்புறம் இந்த சைடு மந்தி பார்த்துருக்கேன். அதனால இந்த இடத்துக்கு வந்து மந்தி ஸ்பாட். அப்புறம் இது வந்து யானை இறங்கி வர்ற பாதை, யானை ஸ்பாட். கண்டிப்பாக நம்ம வீடியோஸை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு எல்லா ஸ்பாட்டுமே நல்லா ஞாபகம் இருக்கும். இருந்தாலும் ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுது இல்லையா அந்த இடத்தெல்லாம் நீங்கள் பார்த்து, அதனால தான் மறுபடியும் ஒரு தடவை நான் சொல்கிறேன். குருவி சத்தம் கேட்கா? டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான குருவிகளோட சத்தம் வந்து இங்கே கேட்குங்க. கிச்சு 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 கிச்சுன்னு சவுண்டு கேட்டுகிட்டே இருக்கும். இன்னும் கொஞ்சம் தூரம் தான். இங்கேருந்து ஒரு மூணு வளைவு தாண்டுனானா நம்மளோட டேம் வந்துடும். இந்த இடத்துக்கும் யானை ஸ்பாட்டுன்னு நான் சொல்லியிருப்பேன். எதுக்காக அப்படிங்கிறத தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். அப்புறம் அந்த ஸ்பாட்டுக்கு பேர் மங்கி ஸ்பாட். அங்கே வந்து நிறைய மங்கீஸ் நிற்கும், அதனால. ஸோ மக்களே, யாரெல்லாம் நம்மளுடைய ஏரியாவை வந்து மிஸ் பண்ணுறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நிறைய பேர் மிஸ் பண்ணியிருப்பீங்க. நான் நடந்து வர பாதையை நிறைய பேர் மிஸ் பண்ணியிருப்பீங்க. இனி ரெகுலராக வீடியோஸ் வரும். கீழே வந்தாச்சு. இன்னும் ஒரே ஒரு டேர்னிங் தான், வந்தால் டேம் போயிடுவோம். எனக்கே நடக்கிறதுக்கு சூப்பராக இருக்குது. ஸோ மக்களே, டேம் கிட்ட வந்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.